ஜார்ஜ் தாமஸ் இராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை 2 நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை 10 மணி, ஜூலை 20ஆம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் 100. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
இப்போ அக்பர், பாபர், அவுரங்கசீப் இவங்களை எல்லாரையும் வந்து கொடூரமான ஆட்சியாளர்கள், அவங்கள வந்து ஆட்சியே பண்ண தெரியல, மோசமான மனிதர்கள் அப்படின்லாம் பாடத்திட்டத்தில் வைக்கிறாங்க.
அதுதான் இவங்களோட சங்கீத்தனமான விஷயம். குஜராத் பாடத்திட்டத்தில் என்ன தெரியுமா வச்சாங்க? காந்தியார் இறந்த நாள் அப்படின்னு சொல்லி குறிச்சு வச்சிருக்காங்க. ஜனவரி 31, 1948 காந்தியார் இறந்த நாள். பாபர் முதல்ல இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தாருன்னு சொல்றாங்களே, பாபரை படையெடுத்து வர சொன்னது யார் தெரியுமா? ராணா சங்கான்னு ஒரு இந்து மன்னர் தான். இந்தியாவில் 1500க்கு பிறகு முகலாய சாம்ராஜ்யம்னு ஒண்ணு இல்லாம இருந்திருந்தா நம்ம வந்து ஆப்பிரிக்காவோட ரொம்ப கேவலமா போயிருக்கோம்.
ஆனா இந்து தர்மத்தை வந்து அவங்க காக்கல, இந்து தர்மத்தை காத்தது வந்து சிவாஜி தான். இவர்கள்லாம் இந்து கோயில்களை இடித்தார்கள்.
இந்து தர்மத்தை காப்பதில் அக்பரை தாண்டி ஒரு ஆளே கிடையாது. இப்ப கூட நிறைய பேர் திட்டுறாங்கல்ல, ஓ மகாவீர் ஜெயந்தினா எதுக்கியா கறி கடையை மூடுற, எதுக்கியா சாராய கடையை மூடுற அப்படின்னு கத்துறாங்களே. அதை முத முதல்ல ஆரம்பிச்சு வச்சது யார் தெரியுமா? அக்பர், ஜஹாங்கீர் இந்த மாதிரி ஆளுங்களை சொல்லியிருந்தா கூட சரின்னு நான் ஓரளவு ஏத்துப்பேன். ஏன்னா அவங்க எல்லாம் ஒரு மாதிரி ஜாலி பேர் வலிங்க, குடியாரனுங்க, ஃபுல்லா சரக்க போட்டு முஸ்லீம் தான் பேரு, ஃபுல்லா குடிச்சுட்டு கூத்தடிக்கிறவங்க. இதுல அக்பர் அவுரங்கசீப் தான் ஒரு சொட்டு சாராயம் குடிக்க மாட்டாங்க. இப்ப இவங்க சொல்றாங்களே ஒரு அண்டா பாரதம்னு, சாரி அகண்ட பாரதம்னு, ஆப்கானிஸ்தான்ல ஆரம்பிச்சு பர்மா வர இலங்கை வர வரணும்னு. அந்த அகண்ட பாரதத்தை உலக வரலாற்றில் இன்னைக்கு தேதி வர உருவாக்கின ஒரே ஆள் அவுரங்கசீப் மட்டும்தான். இன்னைக்கும் நிறைய பேர் திட்டிட்டு இருக்கிற மாதிரி பல இந்து மத சடங்குகளுக்கு விடுமுறை விட்டு அதுக்கு சலுகைகள்லாம் கொடுத்தது அக்பர். ஆனா இவங்க சொல்றது என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க எல்லாம் கெட்டவங்க அப்படின்னு இந்த பாடத்துல கொண்டாந்து வைக்கணும் அப்படின்னு ஒரு புது ட்ரெண்டை கொண்டாடுறாங்க. இந்து இந்துன்னு சொல்றது பூரா என்னன்னா, அந்த 1000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு அடிமைத்தனம் இருந்ததோ, அதாவது எல்லாரும் பார்ப்பனர்களுக்கு அடிமை, அதை கொண்டு வரணும்னா இந்த ஊர்ல எதெல்லாம் நல்லதா இருக்கோ அதெல்லாம் எவன் செஞ்சானோ அவனை பூரா அயோக்கியன்னு காட்டணும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
தொடர்ச்சியாக பாடப்புத்தகங்களில் சர்ச்சையான கருத்துக்களை வைப்பது, கேள்விகளை வைப்பதுன்னு தொடர்ந்து ஒன்றிய அரசு இது மாதிரியான முயற்சிகளை ஈடுபட்டுட்டே வராங்க. அது மட்டும் இல்லாமல் வரலாற்றுகளை திரித்து பேசுவது மற்றும் குறிப்பிட்ட மதம் சாதியினரை வந்து தரக்குறைவாக மாற்றி சித்திரங்களை வைப்பது அப்படின்ட்டு தொடர்ந்து இந்த வேலைகளை உண்டாக்கிட்டே இருக்காங்க. இப்போ NCERT அவங்க உருவாக்கின அந்த பாடப்புத்தகத்தில் அவுரங்கசீப், அக்பர், பாபர் அவங்களாம் கொடூரமான ஆட்சியாளர்கள், பல பேர் வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவருடைய மொத்த வரலாற்றையும் திரித்து எழுதியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இதை, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த பாஜக அரசு வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வர பார்த்தோம்னா அவங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை ரொம்ப சிம்பிளானது. அதாவது கோல்வால்கர் என்ன சொன்னாரோ அதை செயல் திட்டமாக்குறது. கோல்வால்கர் சொன்னதில் 2 விஷயம் முக்கியமான விஷயம். ஒன்று வந்து என்னென்னா, மதம் நிலம் சார்ந்தது, அப்படின்றது முதல் கோட்பாடு. ரெண்டாவது கோட்பாடு என்னென்னா, இந்து மதம் சனாதன தர்மத்துக்கு உட்பட்டு இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு 6% பேரை மட்டும் பணக்காரர்களாக வைத்துக்கொண்டு 94% பேரை ஏழ்மையில் வச்சிருந்தா சனாதன கோட்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு நாம் சொல்வதை கேட்டு நடப்பார்கள். இதுதான் அவர் சொன்ன ரெண்டே கான்செப்ட். அதாவது எப்படி எங்கே வர்றோம் அப்படின்னா, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் என்ன சூழ்நிலை இருந்ததோ, ஏன்னா அப்போ வந்து யார்ட்டையும் பணம் கிடையாது. ஒரு 4-5 பேர் தான் பணக்காரனாக இருப்பான், மிச்சம் எல்லாரும் ஏழையாக இருப்பான், பிச்சைக்காரனாக இருப்பான், அவன்கிட்ட கூலி வேலை பார்ப்பான். அப்போ ரோட்டுக்குள்ளே வராத, கோயிலுக்குள்ளே வராத, தெருக்குள்ளே வராத, இதெல்லாம் சொன்னால் எல்லாம் கேட்பாங்க. பார்ப்பனர்களை பார்த்தா காலில் விழுந்து கும்பிடுவாங்க. இது எல்லாமே அப்போ தான் நடக்கும். அப்போ இந்த நடுவில் கொஞ்சம் ஏதோ ஒரு குளறுபடியாகி எல்லாரும் எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஆங்கிலேயர் வந்த பிறகு மட்டும் சொல்ல, இஸ்லாமியர்கள் வந்த பிறகே அந்த மாற்றங்கள் வந்துருச்சு. ஏன்னா வட இந்தியாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியன் உருவாக்கிய மௌரிய டைனாசிட்டி, அதன் பிறகு வந்த குப்தா டைனாசிட்டி, இந்த ரெண்டை தவிர, அதாவது அந்த குப்தா டைனாசிட்டின்றது எப்போன்னா கிபி 500 அதுக்கப்புறமே பார்த்தா வட இந்தியாவில் மொத்தமாக சனாதனத்தில் நாசமாக போயிட்டாங்க. அதன் பிறகு பெரிய ராஜான்னு யாருமே கிடையாது. நடுவில் ஒரே ஒருத்தர் வந்து கிபி 700 கிட்ட ஒருத்தர் வந்தார், ஹர்ஷவர்தன்னு. அவரையும் பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. லேசாக டெவலப் பண்ணார், அதோட அவரும் காலி ஆகிட்டார். அப்போ வட இந்தியாவை பொறுத்தவரை பெரிய மன்னர்கள் அப்படின்றதே யாரும் கிடையாது, பெரிய ராஜ்யங்கள் அப்படின்றதும் எதுவுமே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அதன் பிறகு இஸ்லாமியர்கள் வந்தாலும் அவர்களை வந்து டெல்லி சுல்தானேட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் வந்து தொடர்ச்சியான ஒரு வம்சம் கிடையாது. அதை வந்து எப்படி சொல்லலாம்னா காங்க்ளோமெரேட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ராஜா இருப்பார், அந்த ராஜாட்ட வேலை பார்க்குறதுல இருக்கிறதுல யார் பெரிய கில்லாடியாக இருப்பானோ அவன் அடுத்த ராஜாவாக வருவான். அப்படி தான் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த முதல்ல வந்த ஸ்லேவ் டைனாசிட்டின்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து கடைசியாக வந்த லோடி டைனாசிட்டி வர எல்லாருமே அப்படி தான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருந்தாங்க. முகலாயர்கள் காலத்தில் தான் வந்து முதல் முதலில் இந்தியாவில் ஒரு வம்சாவளி ஆட்சியாக வட இந்தியாவில் வருது. அதுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. அந்த முகலாயர் ஆட்சியிலையும் பார்த்தோம்னா முதல் 6 அரசர்கள் அவங்க தான் ஸ்டார். அவுரங்கசீப்புக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாருமே காலி ஆகிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து அவுரங்கசீப்புக்கும் சாம்பாஜிக்கும் நடந்த தொடர் சண்டைகள்
அது நிறைய முறை நம்ம இதில் பேசுகிறோம்.
நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். அந்த காலகட்டத்தில் தான் வந்து ஐரோப்பியர்கள் பூரா இந்தியாவுக்குள்ளே வரக்கூடிய காலகட்டமும் அதே தான். அதாவது போர்ச்சுகீசியர்கள் வந்து முகலாயர்களுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. அப்போது நம்மக்கிட்ட இருந்த கடற்படைகள் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்ததுனால போர்ச்சுகீசியர்களால் இந்த அரபு கடல் பகுதிகளை வந்து தங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கே 100 வருஷம் ஆச்சு. 1498 வராங்க. 1599 தான் தென்னிந்தியாவில் வந்து மரக்காயர்னு சொல்லுவாங்க, குஞ்சாலி மரக்காயர்னு. அந்த முதலாம் குஞ்சாலி மரக்காயர், ரெண்டாம் குஞ்சாலி மரக்காயர், மூணாம் குஞ்சாலி மரக்காயர்னு 3 பேர் வந்தாங்க. அவங்களெல்லாம் காலி பண்ணி தான் கடைசியாக தென்னிந்தியாவில் இருந்த கப்பற்படையை ஒழிச்சு கட்டினாங்க. அப்படி ஒழிச்சு கட்டி 1600க்கு அப்புறம் இங்கிலீஷ்காரனுக்கு வசதி பண்ணி கொடுத்துட்டு அவன் போயிட்டான். ஆனால் வட இந்தியாவில் 1526 பாபர் உள்ள வர்றார். அந்த பாபர் வந்த காலத்திலேருந்து பார்த்தோம்னா வட இந்தியாவை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாம்ராஜ்யம் அப்படின்ற கான்செப்டுக்கு கொண்டு போகிறாங்க. இவங்களோட கான்செப்ட் என்ன? இப்போ இந்த கதை நம்ம இவங்களை எடுத்தோம்னா அந்த பிஜேபிக்காரனுக்கு பண்ணுற வேலை என்னென்னா, அவர்களை அந்நியர்கள்னு காட்டணும்னு விருப்பப்படுறான். சரியா? என்கிட்ட கேட்டால் இங்கிலீஷ்காரனே நான் அந்நியர் இல்லைன்னு சொல்லுவேன். அவன் ஒரு 300 வருஷம் இங்கே வந்திருக்கான். ஒரு 300 வருஷத்துக்கு மேலே ஒருத்தன் இங்கேயே வாழ்ந்துருக்கிறான்னா அவனை போய் எப்படி நீ அந்நியர்னு சொல்ல முடியும்? அவன் பாஷையை எப்படி நம்ம அந்நிய பாஷைன்னு சொல்ல முடியும்? அப்படி சொல்ல போனால் உன் பாஷை 2000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கிடையாது இல்லை. சமஸ்கிருதமும் அப்புறம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது தானே. அப்போது மக்கள் வந்து புலம்பெயர்தல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதே போலவே மதம் மாறுதல் அப்படிங்கிறதும் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மதம், மொழி, நிலம்னு மூணுத்தையும் ஒன்றா சேர்க்குறான். மூணுத்தையும் ஒன்றா சேர்க்க முடியாது. வாழக்கூடிய நிலம் இது எனக்கு மட்டும் சொந்தமான நிலம்னு சொல்லவே முடியாது நம்ம யாரும். நான் இன்னைக்கு இங்கே இருக்கலாம், நாளைக்கு நான் பாம்பே போயிடலாம், அதில் இங்கேருந்து நான் லண்டனில் போய் செட்டில் ஆயிடலாம். லண்டனில் போய் செட்டில் ஆனால் லண்டன் தான் அப்புறம் எனக்கு சொந்த ஊர் ஆகிடும். என் பையன் கேட்டால் அதான் சொல்லுவான், அப்பா உனக்கு தான் சொந்த ஊர் திருநெல்வேலி, அம்மாவுக்கு தான் சொந்த ஊர் பட்டுக்கோட்டை, எனக்கு சொந்த ஊர் சென்னை தான்ப்பா அம்மா. உண்மையாக தான் நிஜமும். இல்லை இல்லை எங்கள் தாத்தாவோட ஊர் எதுவோ அதுதான் எனக்கு சொந்த ஊருன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. கரெக்டா? ஏன்னா இப்போ திருநெல்வேலி எங்கள் சொந்த ஊருன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. வீடெல்லாம் இருக்குப்பா, அதுவும் இருக்குன்னு வச்சுப்போம். நான் திருநெல்வேலியில் வாழ்ந்ததே வெறும் 5 வருஷம் தான். நான் சென்னையில் 35 வருஷமாக இருக்கேன். அப்போ எதை எனக்கு நெருக்கமான ஊராக சொல்ல முடியும்? ஸோ அப்போ நிலம்ன்றது வந்து மாறும், மதம் மாறும், மொழி மட்டும்தான் மாறாது. அப்போ அதை கணக்கு வச்சு பார்த்தோம்னா ஆரியர்களுக்கு மொழி தான் மாறாதுன்றப்ப அவன் இந்த ஊர்க்காரன் கிடையாது.
ஆரியர்னா யாரை சொல்றீங்க?
பார்ப்பனர்கள் மற்றும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மேல் சாதியினர் இவங்க எல்லாருமே ஆரியர்கள் தான். அப்போ அவங்களுக்கும் இந்த நிலத்துக்குமே சம்மந்தம் கிடையாதுன்றப்போ அவன் தன்னை இந்த நிலத்துக்கு உரியவனாக அடையாளம் காட்டுறதுக்காக சமஸ்கிருதம் உயர்ந்த மொழி, நம்ம கடைபிடிக்கக்கூடிய இந்த சனாதனம்ன்றது இந்தியாவில தான் உருவாச்சு. இஸ்லாமிய மதம்ன்றது இங்க உருவாகலை. இங்க உருவாகலைன்றதுனால அது நம்ம மதம் கிடையாது. அப்ப சைனால இருக்க முஸ்லீம்னா யாரு? அரபிக்காரனா? சைனால தான் முஸ்லீம்ஸ் இருக்கிறான். அப்பா
அவங்க பௌத்தத்தை எல்லாரும் ஏற்றுக்கினாங்களே
இல்லை, பௌத்தமும் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ முஸ்லீம்ஸும் நிறைய இருக்காங்க சைனால. சைனா, மலேசியா.
இல்லை, அங்கே பௌத்தத்தை எல்லாரும் ஏற்றுனாங்க, அவங்களாம் இந்தியர்கள்னு இவங்க ஏற்றுப்பாங்களான்னு கேட்குறேன்.
அப்போ அப்படி எடுத்துக்க முடியுமா? அதுவும் எடுத்துக்க முடியாது. அமெரிக்காவில் எவ்வளவோ முஸ்லீம்ஸ் இருக்கிறான். அவனை போய் இல்லை இல்லை நீ எல்லாரும் மக்காவுக்கு போ, அரேபியாவுக்கு போன்னு சொல்ல முடியுமா?
அங்கே இந்து பிரச்சார சபாலாம் உருவாக்கி இந்துக்களாம் அவங்க மாற்றிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஆனால் அங்கே வந்து பணக்காரனை மட்டும் தான் சேர்த்துப்பாங்க. பூணூல் போட்டு விடுவாங்க தெரியுமா? வெள்ளைக்காரனுக்கு போட்டு விடுவாங்க.
இப்போ அவன் இந்தியாவுக்கே வந்துடலாம்னு நினச்சானா எந்த சாதியில் சேர்ப்பாங்க அவனை?
அதுக்கு தான் பூணூல் போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. வெள்ளைக்காரன் தான் வெள்ளையா இருக்கான்ல அவன், நம்மளை விட வேற வெள்ளையா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மட்டும் பூணூல் போடுவாங்க. இதே இது அங்கே இருக்க கருப்பின மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு யாருக்கா பூணூல் போடுவானான்னு கேட்டால் போட மாட்டாங்க. இதுதான் இவங்களோட புத்தி.
சரி, இப்போ அக்பர், பாபர், அவுரங்கசீப் இவங்களை எல்லாரையும் வந்து கொடூரமான ஆட்சியாளர்கள், அவங்கள வந்து ஆட்சியே பண்ண தெரில, மோசமான மனிதர்கள் அப்படின்லாம் பாடத்திட்டத்தில் வைக்கிறாங்க.
அதுதான் இவங்களோட சங்கீத்தனமான விஷயம். குஜராத் பாடத்திட்டத்தில் என்ன தெரியுமா வச்சாங்க? காந்தியார் இறந்த நாள் அப்படின்னு சொல்லி குறித்து வச்சிருக்காங்க. ஜனவரி 31 1948 காந்தியார் இறந்த நாள். என்ன ஜுரம் வந்தால் செத்துட்டாரு அவரு. நாத்துராம் கோட்ஸே எனும் பார்ப்பனனால் சுட்டு கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது வரலாறு. அதை எப்படி லைட்டாக மாத்துறது?
காந்தி இயற்கை எழுதிய நாள்.
ஆமாம், காந்தி இயற்கை எழுதிய நாள். ஜுரம் வந்து வயிற்றால போச்சு, அதனால செத்துட்டாரு அவர். அதே போல தான் இந்த விஷயங்கள்லாம். பாபர் முதல்ல இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தாருன்னு சொல்கிறாங்களே, பாபரை படையெடுத்து வர சொன்னது யார் தெரியுமா? ராணா சங்கான்னு ஒரு இந்து மன்னர் தான். இப்போ இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க டெல்லியில்?
சரி, நான் வந்தால் சண்டை போட்டு போக வேண்டியது தானே, அதுக்கு நீ எங்கள் நிலத்தை வந்து ஆட்சி பண்ணுவீங்களா என்ன?
இல்லை, அக்ரிமெண்ட்டே என்னன்னா, பாபர் சண்டை போட்டு ஜெயிச்சு டெல்லியை அவர் எடுத்துப்பாரு, ஆக்ராவை இவர் எடுத்துப்பாரு அப்படின்னு தான் ரெண்டு பேருக்கும் அக்ரிமெண்ட்டு. காட்பாடி உண்டு, காக்கி நாடா உண்டு, பாவாடை நாடா இருந்துன்ற ஒரு ஜோக் சொல்லுவாங்களே, அது மாதிரி இப்ராஹிம் லோடியை எடுத்து சண்டை போடுறதுக்கு நீங்கள் வாங்க, வந்து சண்டை போட்டு டெல்லியை நீங்கள் எடுத்துங்க, ஆக்ராவுக்கு இந்த பக்கம் உள்ள இடத்த நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் அக்ரிமெண்ட் போட்டே வந்தாங்க. இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க, பாபர் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டெல்லியில் ஒரு இது இருக்குது, மார்க் சாலை. அதுக்கு வந்து ராணா சங்காவோட பேர் வைக்கணும், ராணா பிரதாப்போட பேர் வைக்கணும்.
அப்படின்னு இப்போ கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு இடங்களுக்கு நீ பெயர் வைக்கிறதே எதுக்கு வைக்கிறோம்? அந்த நபர்கள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை சாதிச்சு காமிச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த சாதனையை நினைவு கூறும் விதமாக ஒருத்தருக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. நீ உன் சைடில் யாராவது வேறு ஏதாவது சாதிச்சாங்கன்னா சொல்லு, அவன் இந்த மாதிரி சாதிச்சிருக்காங்கப்பா, அதுக்காக இந்த இடத்த அந்த பேரை வைப்போம் அப்படின்னு. இப்போ நம்ம இங்கே சென்னையிலே பார்த்தோம்னா நிறைய ஆங்கிலேயர் பேரோட சாலைகள்லாம் இருக்குது. ஒரு சில சாலைகளுக்கு பேர் மாற்றிருக்காங்கன்னு வச்சுப்போம். ஆனால் எல்லா சாலைகளுக்கும் பேர் மாற்றுறது இல்லை. எதனால மாற்றுறது இல்லை? ஏன்னா அந்த காலத்தில் அவன் ஒரு வேலை செஞ்சுருக்கிறான் இந்த ஊருக்கு. இந்த ஊர் அங்கே ஒரு பின்னி ரோடு அப்படின்னு ஒரு ரோடு இருக்குன்னா அந்த பின்னின்ற ஆள் ஒரு வேலையை செஞ்சுருக்கிறான். எல்லிஸ் ரோடு அப்படின்னு வச்சா எல்லிஸ்னு ஒரு ஆள் ஒரு வேலையை செஞ்சுருக்கிறான். இந்த டி நகர் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் வந்து நீதி கட்சி தலைவர்கள் பெயர்கள், ஆங்கிலேய அதிகாரிகளோட பெயர்கள் எல்லாமே இருக்கும். எதுக்கு ஒரு இடத்துக்கு பேர் வைக்கிறது? அவர்கள் அந்த இடத்துக்கு ஏதோ ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பிற்காலத்தில் நினைவு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பெயர்கள் வைக்கிறது. அதை மாற்றுறதுன்றது தான் பேர் என்னது, வரலாற்றை ஏமாத்துறது. இந்தியாவில் 1500க்கு பிறகு முகலாய சாம்ராஜ்யம்னு ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் நம்ம வந்து ஆப்பிரிக்காவோட ரொம்ப கேவலமாக போயிருப்போம். ஆப்பிரிக்காவில் என்ன நடந்தது? அங்கே வலுவான அரசுகள் எதுவும் இல்லாத காரணத்தினால ஸ்பெயின்காரனும் போர்ச்சுகல்காரனும் என்ன பண்ணான், ஆப்பிரிக்காவில் இருக்கிற மக்களை பூரா அடிமையாக பிடிச்சிடு. அடிமைன்னா எப்படி, விலங்குகளை வேட்டையாடுவது போல வேட்டையாடி பிடிச்சி கொண்டு போய் தென் அமெரிக்காலையும் வட அமெரிக்காலையும் விவசாயத்துக்கு அடிமையாக வச்சுருந்தான். சரியா? அப்போ இங்கே வந்து ஒரு வலுவான அரசு அன்னைக்கு இல்லாமல் போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? 1500களில் பார்த்தோம்னா விஜயநகர பேரரசு ஒன்று தான் இருக்குது. சோழர் பாண்டியர் எல்லாம் கணக்கு முடிஞ்சு போச்சு. வட இந்தியாவில் குட்டி குட்டி இஸ்லாமிய மன்னர்களாக வந்து வந்து போயிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருந்த நேரத்தில் இவங்க வந்து போர்ச்சுகல்காரெல்லாம் இங்கே வந்துட்டான். பின்னாடியே போர்ச்சுகல்காரன் பின்னாடியே டச்சுக்காரன் வந்துட்டான், டச்சுக்கு பின்னாடியே இங்கிலீஷ்காரன் வந்துட்டான், இங்கிலீஷ்காரனுக்கு பின்னாடியே ஃப்ரெஞ்சுக்காரன் வந்துட்டான். அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கே ஏற்கனவே ஒரு அரசாங்கம் இருக்குன்றதுனால கம்முன்னு பேசாமல் அடங்கி இருந்தாங்க. இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கேருந்து மொத்தமாக எல்லாத்தையும் பிடிச்சி கப்பலில் ஏற்றி கொண்டு போய் வேற எங்கேயா அடிமையாக விற்றுருப்பாங்க. சில பேர் வந்து இப்போ என்னை நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிட இயக்கத்திலே வந்து நிறைய பேர் வந்து பேசும்போது மன்னர்களை கிண்டல் பண்ணுவாங்க. எனக்கு அதில் ஏற்பு கிடையாது. அவன் அன்னைக்கு இருந்த சிஸ்டத்துக்கு அவன் ஒரு வேலை செஞ்சுருக்கான். நாம் இன்னைக்கு இருக்கிற சிஸ்டத்தில் ஒரு வேலை செய்கிறோம். இன்னைக்கு இருக்கிற சிஸ்டத்தில் அன்னைக்கு இருந்த ஒரு ஆளை கொண்டாந்து ஃபிட் பண்ணி அவன் என்ன மக்களுக்காக செஞ்சான் அப்படின்னு பேசுறது வந்து சரியான பேச்சா என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன் தெரியுமா? ஒன்றும் இல்லை, இப்போ நீ வந்து மன்னராட்சி காலம்னு வச்சுக்கோ, நீ உன் வீட்டு வாசலில் வெளியே படுத்து தூங்கிட்டு இருக்கிற, நான் உன் கூட 2 பேரோட வரேன், வந்து நீ தூங்கிட்டு இருக்கும்போது உன் கால்லையும் கையிலையும் சங்கிலியை போட்டு லாக் போட்டுட்டு உன் வாயை மூடி உன்னை தூக்கி போயிட்டேன்னு வச்சுக்கிங்க, கொண்டு போய் உன்னை பக்கத்து ஊரில் நான் அடிமையாக வித்துடலாம். இந்த செயின் இருக்க வர நீ ஒரு நாள் வெளியே வர முடியாது. புரியுதா? அந்த காலத்தில் போர்ன்றாங்களே, போர்னா இதுதான். போரில் ஜெயிச்சோடனே என்ன பண்ணுவாங்க, அந்த ஊரில் இருக்க ஆம்பளைங்களை பூரா வெட்டிடுவாங்க. பொம்பளைங்க, பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க, இவங்களை பூரா சங்கிலி கட்டி ஊருக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆடுகள் மாடுகள்.
ஆடு மாடு மாதிரி மனுஷனையும். இதை வந்து நம்ம 1500களில் பார்க்குறோம், ஆப்பிரிக்காவில் நடக்குது. மனிதர்களை அப்படியே மொத்த மொத்தமாக கொண்டு போய் எல்லாம் விற்றுட்டாங்க. விற்கிறது மட்டும் இல்லை, செக்ஷுவல் எக்ஸ்ப்ளாய்டேஷன் அந்த பெண்கள்கிட்ட. அப்புறம் அதுக்கு குழந்தை பிறந்தா அதையும் அடிமை. எப்படி ஆடு மாடு குட்டி போட்டுச்சுன்னா அந்த கண்ணுக்குட்டியும் நமக்கு தான் சொந்தன்ற மாதிரி.
ஆனா இந்து தர்மத்தை வந்து அவங்க காக்கல. இந்து தர்மத்தை காத்தது வந்து சிவாஜி தான். இவர்கள்லாம் இந்து கோயில்களை இடித்தார்கள்.
இந்து தர்மத்தை காப்பதில் அக்பரை தாண்டி ஒரு ஆளே கிடையாது. இப்போ கூட நம்ம ஆளுங்க அதான் இப்போ கூட நிறைய பேர் திட்டுறாங்கல்ல, ஓ மகாவீர் ஜெயந்தினா எதுக்கியா கறி கடையை மூடுற, எதுக்கியா சாராய கடையை மூடுற அப்படின்னு கத்துறாங்களே.
அக்பர் எப்படி இந்து தர்மத்தை காக்க முடியும்?
அதை முத முதல்ல ஆரம்பிச்சு வச்சது யார் தெரியுமா? அக்பர். இந்தியாவில் அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு பழக்கமே கிடையாது. அக்பர் தான் முத முதல்ல மகாவீர் ஜெயந்திக்கு கறிக்கடையை மூடு, சாராய கடையை மூடு அப்படின்னு சட்டம் போட்டார். இதில் இவங்க குறைஞ்சபட்சம் ஷாஜகான், ஜஹாங்கீர் இந்த மாதிரி ஆளுங்களை சொல்லியிருந்தா கூட சரின்னு நான் ஓரளவு ஏற்றுப்பேன். ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு மாதிரி ஜாலி பேர் வலிங்க, குடியாரனுங்க, ஃபுல்லாக சரக்கை போட்டு முஸ்லீம் தான் பேர், ஃபுல்லாக குடிச்சுட்டு கூத்தடிக்கிறவங்க. இல்லை அக்பர் அவுரங்கசீப்லாம் ஒரு சொட்டு சாராயம் குடிக்க மாட்டாங்க. இப்போ இவங்க சொல்கிறாங்களே ஒரு அண்டா பாரதம்னு, சாரி அகண்ட பாரதம்னு, ஆப்கானிஸ்தானில் ஆரம்பித்து பர்மா வர இலங்கை வர வரணும்னு. அந்த அகண்ட பாரதத்தை உலக வரலாற்றில் இன்னைக்கு தேதி வர உருவாக்கின ஒரே ஆள் அவுரங்கசீப் மட்டும்தான். அவுரங்கசீப்புக்கு முந்தின காலத்துலயும் அவ்வளோ பெரிய நாடு ஒரே நாடாக இருக்கவும் இல்லை, அவுரங்கசீப்புக்கு அப்புறமா அந்த சைஸ் மெயின்டைன் ஆகலை. உண்மையாகவே இவர்கள் சொல்லக்கூடிய அகண்ட பாரதத்தை உருவாக்குனா அந்த அகண்ட பாரதத்தில் 65% முஸ்லீம்ஸ் தான் இருப்பாங்க. நீ சொல்றல ஆப்கானிஸ்தான்லேருந்து சேர்க்கணும்னு சேர்த்துரு, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் எல்லாத்தையும் சேர்த்துரு. சேர்த்தன்னா என்ன ஆகும்னா இந்தியாவோட மொத்த ஜனத்தொகையில 65% முஸ்லீம் ஆயிடுவாங்க, இருப்பாங்க. அப்ப எங்க போவ? இப்பவே கேரளால பார்த்தீங்கன்னா இந்துக்களோட பாப்புலேஷன் எவ்வளவு தெரியுமா? 36% தான்.
மிச்சம் 64% வந்து கிறிஸ்டினும் முஸ்லீமும் தான் இருக்காங்க. புரியுதா? ஒரு மதம் வந்து எப்படி ஒரு மனித ஒரு நாட்டின் அடையாளமாக மாற முடியும்? மாற்றணும்னு இவனுக்கு சொல்றது, இவங்க சொல்றது அதை மாற்றணும்னு. அப்போ நல்லா யோசிச்சுப்பாரு, இவங்க கனவு காண்ற அந்த அகண்ட பாரதத்தை உருவாக்குனது அவுரங்கசீப். இன்னைக்கும் நிறைய பேர் திட்டிகிட்டு இருக்கிற மாதிரி பல இந்து மத சடங்குகளுக்கு விடுமுறை விட்டு அதுக்கு சலுகைகள்லாம் கொடுத்தது அக்பர். சரியா? ஆனால் இவங்க சொல்றது என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க ஏதாவது கெட்டவங்க அப்படின்னு இந்த பாடத்தில் கொண்டாந்து வைக்கணும் அப்படின்னு ஒரு புது ட்ரெண்டை கொண்டாடுறாங்க. சரி, சிருங்கேரி மடம் இருந்ததுல்ல பூனே பக்கத்தில், அதை ஒரு ராஜா இடிச்சிட்டார். அப்புறம் இன்னொரு ராஜா ஐயோ பாவம்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த மடத்தை மறுபடியும் கட்டி கொடுத்தாரு. இடித்த ராஜா யாரா இருப்பார்? கட்டி கொடுத்த ராஜா யாரா இருப்பார்? சிருங்கேரி மடம் தானே.
இச்சவரும் முஸ்லீமாக இருப்பார், கட்டி கொடுத்தவர் இந்துவாக இருப்பார்.
ஆமாம். இடித்தவர் யாருன்னா பாஜிராவ் அப்படின்ற பார்ப்பனர். இந்த பேஷ்வா கலாட்சி வந்ததில் அதில் பாஜிராவ்ன்ற ஒரு பார்ப்பனர் தான் அந்த சிருங்கேரி மடத்தை இடித்தது. கட்டி கொடுத்தது திப்பு சுல்தான். கட்டி ரிப்பேர் பண்ணி கொடுத்து காசு கொடுத்தது திப்பு சுல்தான். இன்றைக்கும் சிருங்கேரி மடத்துல இருந்து எழுதின லெட்டரோட காப்பி, திப்பு சுல்தான் பதில் அனுப்புன லெட்டரோட காப்பி எல்லாத்தையும் அங்கே பத்திரமா வச்சிருக்காங்க. அப்போ நமக்கு வேணும்னே வரலாறை மாற்றி மாற்றி தப்பாக சொல்லிக்கிட்டே இருக்கிறது. காசி விஸ்வநாதர் கோயிலை அவுரங்கசீப் இடிச்சிட்டார் அப்படின்னு. ஆமாம், இடிச்சார். ஏன் இடிச்சார்? இவங்க வங்காளத்துக்கு படையெடுத்து போகிறாங்க. போகிறப்ப வாரணாசி வழியாக தான் போகிறாங்க. படையெடுத்து போகிறதுன்னா நம்ம சினிமாலெல்லாம் காட்டுறாங்களே பாகுபலி மாதிரி அப்படியே எல்லாம் கவசம் போட்டு அப்படியே போவாங்க. அப்படிலாம் போக மாட்டாங்க. படையெடுப்புனாலே குடும்பத்தோடு கிளம்பிடுவாங்க. பொண்டாட்டி கிண்டாட்டிலாம் கூட்டிக்கிட்டு, பிள்ளைங்களை கூட்டு வர மாட்டாங்க. அவனுக்கு பிடிச்ச 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டியை கூட கூப்பிட்டு வந்து இங்கே ஒரு டென்ட்டு கிண்டெல்லாம் போட்டு அங்கங்கே நைட்டு தங்கி சாப்பிட்டு மறுநாள் எழுந்திரிச்சு கிளம்பி இப்படி தான் போவாங்க. ஒரு டூர் போகிற மாதிரி தான் போவாங்கன்னு வச்சுக்க. அப்போ வாரணாசி வேற வந்துட்டோன்னே போய் அவுரங்கசீப்பை சொல்கிறாங்க, ஐயா இது வந்து எங்களுக்கு ரொம்ப புனிதமான ஊர், எங்கள் வீட்டில் எல்லோரும் அந்த கோயிலுக்கு போகணுன்றாங்க. சரி அப்போ போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டென்ட் அடித்து அங்கேயே உட்காந்துட்டாங்க. சாயங்காலத்துக்கு மேலே எல்லோரும் வந்துட்டாங்க. 2 தளபதி மட்டும் வரல. ஏன் வரலன்னு என்னாச்சுன்னா, அவங்க பொண்ணை 2 பேரும் காணும்னு தேடிட்டு இருக்காங்க. அப்படியா? எங்கே கடைசியாக பார்த்தாங்கன்னா விஸ்வநாதர் கோயிலுக்குள்ளே வச்சு தான் பார்த்தது, அதுக்கப்புறம் காணுன்றாங்க. அப்புறம் கோயிலுக்குள்ளே போய் தேட வேண்டியது தானே அப்படின்னு இருக்காரு. இல்லை கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்றாங்க. எவன் சொன்னான் வரக்கூடாதுன்னு, வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நேராக வந்திருக்கிறாரு. எங்கேயா அந்த பொண்ணுன்னா இங்கெல்லாம் வரலங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்துருக்குறாங்க. பார்த்தா ஒரு இடத்துல ஒரு பிள்ளையார் சிலை மாதிரி ஏதோ ஒன்று இருந்திருக்கு. ஏதோ வித்தியாசமாக இருக்குன்னு நவுத்தி பார்த்தா பின்னாடி ஒரு சுரங்கம் மாதிரி படி இறங்கியிருக்கு. உள்ளே போய் பார்த்தா செத்து கிடந்தது யாரு? 2 இந்து ரஜபுத்திர இளவரசிகள், இந்துக்கள், 2 இந்து பெண்கள். ஏன்னா முஸ்லீம்ஸாக கோயிலுக்கு போக போகிறாங்க. 2 இந்து இளவரசிகள் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டு உள்ளே இருக்காங்க. பாடி கிடக்குது. யார் அந்த பண்ணவன் தேடி பிடிச்சி அத்தனை பேருக்கும் தலையை வெட்டி, அதுக்கப்புறம் அந்த ஊர் இந்துக்கள் தான் சொல்கிறாங்க, ஐயா அதெல்லாம் இப்போ தண்டனைலாம் கொடுத்துட்டீங்க, இப்படிலாம் ஒரு வேலை நடந்துட்டு கோயில் தீட்டாயிருச்சு, இப்போ என்ன பண்ணுறது? கோயில் தீட்டாயிருச்சுன்னு சொன்னாங்களேன்னு இடிச்சாங்க. இடிச்சுட்டு வேறு கோயில் கட்டுறதுக்கு காசு கொடுத்துட்டு வந்தார்.
இப்போ அந்த இரண்டு இளவரசிகளை கொலை பண்ணது யாரு? இந்துக்களா?
பார்ப்பனர்கள், இந்துக்கள்லாம் பூசி மொழுகிற நீ, அந்த கோயிலில் வேலை செய்கிற பார்ப்பனர்கள் அவங்க தான் ரேப் பண்ணி கொண்டு இருக்காங்க. கொன்று பாடி வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு உள்ளே போட்டு மூடிட்டு ஊருக்குள்ளே எங்கேயோ காணாமல் போயிருச்சுன்னு கதை விட்ருக்காங்க. இவங்க சொல்கிற இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பெரிய புனிதம் புனிதம் புனிதம்னு போடுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இந்த புனிதமும் எந்த ரேஞ்சில் இருக்குது? வட இந்தியாவில் இன்றைக்கும் அது நடக்குது. சின்ன வயசுலேயே கணவன் செத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளைய என்ன பண்ணுவாங்க, கொண்டு போய் காசியில் விட்டுருவாங்க. அங்கெல்லாம் கல்யாணம் இப்போவும் வெளியே தெரியாமல் 15 வயசு 16 வயசுலலாம் கல்யாணத்தை பண்ணிடுறாங்க. கையில் 10 பைசா காசு இல்லாமல் பொண்ணுங்களை விட்டுரு, உன்னையவே கொண்டு காசியில் விட்டேன்னு வச்சுக்க என்ன பண்ணுவ நீ?
அங்க இருக்கிற விஷுவல்ஸ்லாம் பார்த்தா நம்மளால இருக்கவே முடியாது போல.
இல்லை கையில் காசும் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? அட்லீஸ்ட் படிப்பு இருந்தால் கூட வடக்கன்ஸ் வடக்கன்ஸா கக்கூஸ் பக்கமாக ஏதாவது ஒரு ட்ரெயினில் ஏறி கூட வந்துடலாம். அந்த பிள்ளைங்களுக்கு படிக்கவும் தெரியாது. வட இந்தியாவில் இன்றைக்கும் பெண்களோட நிலைமை எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும்னா லப்பட்டா லேடிஸ்னு ஒரு படம் வந்திருக்கு. ஒரு 2 வருஷம் தான் ஆச்சு வந்து பாரு. இன்றைக்கும் அந்த அளவுக்கு தான் படிப்பறிவு இல்லாமல், எழுத்தறிவு இல்லாமல், சொந்த ஊர் பேர் எதுன்னு சொல்ல தெரியாதவங்க தான் இருக்கிறாங்க. உங்கள் ஊர் பேர் என்னப்பா? நல்லூருங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க? எந்த நல்லூர், எங்கே இருக்குது, வடக்க இருக்கா தெற்க இருக்கா, ஒன்றும் தெரியாது. சில பேர் இப்போ வெளியூர்லேருந்து வந்தவங்க இங்கே கேட்டோன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சொந்த ஊர் எதுங்க? திருநெல்வேலிங்க. நானும் திருநெல்வேலி தாங்க. ஓ அப்படிங்களா, நீங்கள் எங்கே? நான் டவுனுங்க. நான் சாத்தாங்குளங்க அப்படிமா. அது வந்து சாத்தாங்குளம்னு சொல்லக்கூடாதுன்றது இல்லை, சாத்தாங்குளம்னு சொன்னால் தெரியாது, அவ்வளோதான் விஷயம். அதை கூட நீங்கள் நிறைய பேர் கிண்டல் பண்ணுறது. அது இருக்கிறது ஒரு கிராமம், கேட்டால் இவர் பெரிய ஊர் பேர் சொல்லி அதை அந்த ஊருக்காரன் மட்டும் சொல்லுவான், மற்ற ஊருக்காரன் அதெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்க மாட்டான். தெரியாதுன்றது தான் விஷயம். அப்போ இவங்க என்ன பண்ணுறது வேண்டியது, அந்த சின்ன பிள்ளையா கோயிலுக்கு போகலான்னு கூப்பிட்டு போய் காசியில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உட்கார வச்சு இந்த பிரசாதம் சாப்பிடு, அப்பா அதை வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்பா போயிடுவார். அதோட அது பிச்சை எடுத்துக்கிட்டு ப்ராஸ்டியூஷனில் போய் அவஸ்தைப்பட்டு அவதிப்பட்டு அந்த பெண்களுக்கு ஒரு நலவாரியம் அமைக்கணும்னு தனிநபர் தீர்மானம் போட்டது நம்ம திருச்சி சிவான்னு பார்லிமெண்ட்ல.
காசியில் இப்படி அபலைகளாக நிறைய பெண்கள் இன்றைக்கும் கொண்டாந்து விட்டுட்டு இருக்காங்க. அந்த பெண்களுக்கு ஏதாவது ஒரு மறுவாழ்வு கொடுக்கணும், அதுக்கு ஒரு வாரியம் அமைக்கணும் அப்படின்னு அண்ணன் திருச்சி சிவா தான் வந்து தனிநபர் தீர்மானமே கொண்டு வந்தார். அப்போ இவங்க பூரா என்னென்னா இந்து இந்து இந்துன்னு சொல்கிறது பூரா என்னென்னா, அந்த 1000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு அடிமைத்தனம் இருந்ததோ, அதாவது எல்லாரும் பார்ப்பனர்களுக்கு அடிமை, அதை கொண்டு வரணும்னா இந்த ஊரில் எதெல்லாம் நல்லதாக இருக்கோ அதெல்லாம் எவன் செஞ்சானோ அவனை பூரா அயோக்கியன்னு காட்டணும். நீ தென்னிந்தியாவிலையாவது எடுத்துக்கப்பா, இங்கே இருக்கிற கோயில்கள் அது இதெல்லாம் பார்த்தோம்னா எல்லாருமே இந்து மன்னர்கள் கட்டினது அது இதுன்னு இதெல்லாம் இருக்கும். வட இந்தியாவில் போய் பார்த்தேன்னு வச்சுக்க, நீ போய் சுற்றி பார்க்கறதுக்கு கோயிலே இருக்காது. அது கோயில்னாலே எப்படி இருக்கும்னா பொட்டிக்கடை சைஸில் தான் இருக்கும். நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி பெரிய சைஸ் கோயில், ஏக்கர் கணக்கான கோயில்லாம் எதுவுமே இருக்காது. பெரிய பெரிய பில்டிங் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று அந்த பில்டிங் வெள்ளைக்காரன் கட்டினதாக இருக்கும், இல்லைன்னா முகலாயர்கள் கட்டின பில்டிங்.
கோட்டைகள் தான் அதிகம் அந்த பக்கம்,
கோட்டைகள். அது கோட்டைக்கு காரணம் வந்து எல்லாமே சமதளமாக இருக்குல்ல, சமதளமான பகுதிகளில் பாதுகாப்பு வந்து கோட்டை கட்டுறது தான் பாதுகாப்பு, வேறு ஒன்றுமே பாதுகாப்பு கிடையாதுன்னு. கோட்டைகள், பெரிய பெரிய பில்டிங்கு, பேலஸு, தஞ்சை இப்போ ரெட் ஃபோர்ட்டு, ஃபத்தேபூர் சிக்ரி, அப்புறம் நம்ம இது என்ன தாஜ்மஹால், அது இதுன்னு எதில் வட இந்தியாவில் எதெல்லாம் நீ ஃபேமஸான பில்டிங்னு சொல்றியோ அவ்வளோ பில்டிங்கும் முகலாயர்கள் கட்டினது.
பேலஸ் மாதிரி.
அதை விட்டோன்னா அதுக்கப்புறம் வந்தால் வெள்ளைக்காரன் கட்டினது. இவங்க சொல்கிறது என்னென்னா அந்த 2 பேர் தான் கெட்டவன்றது. அந்த 2 பேர் இல்லைன்னா வட இந்தியாவில் சுற்றி பார்க்கறதுக்கு கூட ஒரு இடம் கிடையாது. தென்னிந்தியாவிலேயாவது நம்ம ஆளுங்க நிறைய பெரிய பெரிய கோயிலெலாம் கட்டி வச்சிருக்காங்க. வட இந்தியாவில் நீ போய் சுற்றி பார்க்கணுன்னா இந்த இங்கிலீஷ்காரன் கட்டின பில்டிங்கும் முகலாயர் கட்டின பில்டிங்கை தாண்டி ஒன்றுமே கிடையாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப இவங்க தான் கெட்டவன், இவங்க தான் கெட்டவன். அதான் சொல்லுங்க, இவன் கெட்டவன் கெட்டவன் சொல்கிற அக்பர் தான் அக்பரோட காலத்தில் உலகத்தில் நம்பர் 1 பணக்கார நாடாக இந்தியாவை வச்சுருந்த ராஜா. நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கோம், 1,20,000 வெள்ளிக்காசுகள் ஒரு ஆண்டு வருமானம், நம்பர் 1 அக்பரோட காலத்தில் தான். அதாவது நம்பர் 1னா இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே நம்பர் 1 நாடு. அப்போ இவங்களுக்கு வேடிக்கை என்னன்னா, இந்த முக்கியமான மன்னர்களை மட்டும் எடுத்து இப்போ சொல்றதுன்னு சொல்ல வேண்டியதுன்னா, அவுரங்கசீப் அப்புறம் அந்த ராஜாவெல்லாம் சொல்ல வேண்டியதுதானே, அவங்க பேர் கூட இவங்களுக்கு தெரியாது. அப்படி வச்சு அதனால அவங்களெல்லாம் தொட மாட்டாங்க. யார் நல்ல ஃபேமஸான ராஜா இப்போ இங்கேயே பாரு, நம்ம ஊர்லேயே பார்ப்பனர்கள் சோழர்களை தான் திட்டுவாங்க, பாண்டியர்கள் சேர மன்னர்லாம் திட்ட மாட்டாங்க. ஏன்? அந்த ராஜாவோட பேரே மற்றவனுக்கு தெரியாது. மாறவர்மன் குலசேகர பாண்டியன் அப்படின்னு சொல்ல அந்த ராஜா பேர் எங்கேயாவது உனக்கு ஸ்ட்ரைக் ஆகுதா? எங்கேயுமே ஸ்ட்ரைக் ஆகாது.
புரியுதா? நீ மட்டம் தட்டினாலும் அந்த பேராவது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனாலதான் இவங்க குறிப்பா பாபர், அக்பர், அவுரங்கசீப் அப்படின்னு பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு திரியிறாங்க. சிவாஜியை பத்தி நீ புகழ்ந்து பேசுனா தாராளமா பேசு, யார் வேணாம்னு சொன்னது? ஒருத்தரை புகழ வேண்டும் என்றாலே ஒருத்தரை மட்டம் தட்டணும்னு எந்த அர்த்தமும் கிடையாது. இவங்களுக்கு அதுதான் வேலை.
நம்ம பேசணும்னு நினச்சா இன்னும் எவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது, இதுலேயே நம்ம பேசிகிட்டே போகலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கூட அப்புறமா பேசுவோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு அன்றைக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.